அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டில் செல்வம் தங்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்க. வீட்டில் சில குறிப்பிட்ட பொருட்களை வைத்திருப்பதால் வறுமை நீங்கி குடும்பத்தில் சுபிட்சம் தழைக்கும் என்று நம்பப்படுகிறது. இதற்குரிய காரணத்தையும் நம்முடைய முன்னோர்கள் அன்றே எடுத்துரைத்து இருக்கிறார்கள். வீடுகளில் செல்வம் தழைக்க மணி பிளான்ட் போன்ற செடிகளை வளர்ப்பது வழக்கம். அதுபோல வீட்டின் பூஜை அறை, பணம் சேமிக்கும் இடம் போன்றவற்றில் பணக்கஷ்டம் தீர வேண்டும்னா மங்களகரமான பொருட்களை நிலையாக வைத்திருக்கணும். முக்கியமாக நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும் பொருட்களை, தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் பொருட்களை வீட்டில் வைத்திருந்தாலே குடும்பம் வறுமையில் சிக்காமல் அல்ல அல்ல செல்வம் பெருகிக் கொண்டே இருக்குமாம். அப்படி பெரிதும் நம்பப்படும் பொருள்தான் இந்த வசம்பு. ஒரு சிறிய மண் பாத்திரத்தில் கல் உப்பை நிரப்பி அந்த கல் உப்பிற்கு நடுவே ஒரே ஒரு சின்ன துண்டு வசம்பு வைங்க. வசம்பு வெளியே தெரியாத அளவுக்கு அதற்கு மேலும் உப்பை கொட்டி மூடிவிடுங்க. பிறகு இந்த மண் பாத்திரத்தின் மீது 520 என்ற எண்ணை மேல்புறத்திலும் 741 என்ற எண்ணை கீழ்ப்புறத்திலும் எழுதி இதனை யாரும் பார்க்காதவாறு சுவாமி படங்களுக்கு பின்புறம் மறைத்துவிட வேண்டுமாம். மாதம் ஒருமுறை இந்த மண் பாத்திரத்தை வெளியே எடுத்து அதில் இருக்கும் உப்பு வசம்பு இரண்டையும் எடுத்துவிட்டு வேறு வசம்பு உப்புவை மாற்றிவிட்டு மறுபடியும் யார் கண்ணிலும் படாமல் வைங்க. இப்படி செய்துட்டு வாங்க, வீட்டில் பணம் தங்கு தடையின்றி வந்து கொண்டே இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டுமல்ல, நாம் செலவு செய்த பணமும் இரட்டிப்பாகிவிடுமாம். மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் உப்புவிற்கு நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாகவே உண்டு. வசம்பிற்கும் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிகம் என்பதால் இவை இரண்டையும் ஒன்றாக சேர்த்து வைங்க என்கிறார்கள் பெரியவர்கள். இந்த வசம்புவை வைத்து வேறொரு பரிகாரத்தையும் செய்வாங்க. வீட்டிலுள்ள கஷ்டம் நீங்கி செல்வம் பெருக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. ஒரு சிறிய துண்டு வசம்புவை கையில் எடுத்துக்கொண்டு பூஜை அறையில விளக்கேற்றி பணக்கஷ்டம் நீங்கி பண வரவு அதிகரிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்க.
பிறகு கையிலுள்ள வசம்பினை 1 ரூபாய் நோட்டில் வைத்து சுருட்டி ஒரு நூலில் கட்டிவிட வேண்டும். இதனை கல் உப்பு போட்டு வைத்திருக்கும் மண் பாத்திரத்தில் போட்டு இதன் மீதும் சிறிது கல் உப்பினை கொட்டி இந்த பாட்டிலை யார் கண்ணிலும் படாதவாறு மறைத்து வைங்க. இந்த கல் உப்பினை மட்டும் வார வாரம் மாற்றிக்கொண்டே வர வேண்டும். வசம்புடன் கல் உப்பும் சேர்த்து வைத்தால் மகாலட்சுமியின் ஆதரவு முழுமையாக கிடைத்து வீட்டில் உள்ள பணக்கஷ்டங்கள் நீங்கிவிடும். தொடர்ந்து இதனை செய்து வந்தால், நம்பிக்கையுடன் செய்து வந்தால் வீட்டில் பணவரவு அதிகமாகும். அதே போல மருத்துவ குணம் நிறைந்த வசம்பானது மிகச்சிறந்த கிருமி நாசினி ஆகும். எப்பேற்பட்ட கொடிய விஷத்தன்மையையும் அகற்றக்கூடிய சக்தி வசம்புவுக்கு உண்டு. அதனால் ஒவ்வொரு வீடுகளிலும் கட்டாயம் இருக்கக்கூடிய அற்புதமான மூலிகை பொருள் வசம்பு என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஸோ உங்கள் வீட்டில் செல்வம் பெருக, பண வரவு அதிகரிக்க இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வீட்டில் செல்வம் பெருகும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.